வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, இந்தியாவுடைய பிக்கஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் அமராவதி பக்கத்தில் வர இருக்கு. இருபத்தி நாலு பிளாட்ஃபார்ம்ஸா, நான்கு டெர்மினல்ஸ், மூன்று லட்சம் பேசஞ்சர்ஸை தினமும் மூன்று லட்சத்துக்கும் அதிகமான பேசஞ்சர்ஸை கையாளக்கூடிய வகையில் ஃபெசிலிட்டி, பட்ஜெட்டு ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமராவதி பக்கத்தில் வர இருக்கு. சென்டர் கவர்மெண்டோடு சந்திரபாபு நாயுடு இணக்கமாக இருக்காரு. அதனால ஆந்திராவுக்கு அவ்வளவு வளர்ச்சி திட்டங்கள் போய்க்கு இருக்கு. ஆனா இங்க திமுக பாத்தீங்கன்னா பாலிடிக்ஸுக்காக மத்திய அரசாங்கத்தை பகைத்துக் கொள்கிறார்கள். பிஜேபிக்கு எதிராக தேவையில்லாத அரசியல் பண்ணி மாநிலத்துக்கு வர வேண்டிய பல வளர்ச்சி திட்டங்களை தடுக்கிறாங்க திமுக அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டை பத்தி நீங்க என்ன நினைக்க நினைக்கிறீங்க? சரியான குற்றச்சாட்டு நினைக்கிறீங்களா இல்ல தவறான குற்றச்சாட்டு நினைக்கிறீங்களா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய கேம்பெயின் நேற்று ஸ்டார்ட் ஆயிருக்கு. மதுரையில ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த துவக்க விழாவில் பாஜகவுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா தான் கலந்துக்குவாரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா ஜே பி நட்டா அவர்கள் நேற்று டெல்லியில பீகார் தேர்தல் தொடர்பாகவும் அதன் பிறகு போட்டியிடக்கூடிய பாஜக வேட்பாளர்கள் தொடர்பாகவும் அவசரமான ஆலோசனையில பார்ட்டிசிபேட் பண்ணதுனால அவரால் தமிழகம் வர முடியல. ஜே பி நட்டா அவர்களுக்கு பதிலாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழகம் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கப்பட்டுச்சு. ஆனா நேற்று நடந்த நிகழ்ச்சியில நிர்மலா சீதாராமன் அவர்களும் பார்ட்டிசிபேட் பண்ணல அப்படிங்கிறது பேசுபொருளா மாறி இருக்கு. சில நாட்களுக்கு முன்பாக பாஜக நிர்வாகிகளை கூப்பிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு மீட்டிங்கை வந்து நடத்தினாங்க. அந்த மீட்டிங்ல அண்ணாமலையை விமர்சனம் பண்ணாங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ வந்துச்சுல. அண்ணாமலை தரப்பு டெல்லி தலைவர்கள்ட்ட நிர்மலா சீதாராமன் அவர்கள் கட்சியில எந்த பொறுப்புலையும் இல்லை, அப்படி இருந்தும் அவங்க தமிழக பாஜக நிர்வாகிகளை கண்ட்ரோல் பண்ண பாக்குறாங்க, கண்ட்ரோல் பண்ணி அந்த மீட்டிங்ல எனக்கு எதிராக பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை தரப்பு டெல்லி மேலிடத்துக்கிட்ட புகார் கொடுத்ததாக நியூஸ் சேனல்ஸ்ல செய்திகள் வந்துச்சு. ஆனா நிர்மலா சீதாராமன் அவர்கள் நேற்று நடந்த அந்த துவக்க விழால கலந்துக்கல அப்படிங்கிறது சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. ஏற்கனவே இது மாதிரி நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழக பாஜக உள் விவகாரத்துல அதிகமா தலையிடுறாங்க அப்படின்னு டெல்லிக்கு புகார் போனதுனால டெல்லி மேலிடம் இல்ல வேண்டா, கலந்துக்க வேண்டாம் அப்படின்னு நிதியமைச்சருக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்கலாம். அதனால லாஸ்ட் மினிட்ல அவங்களுடைய ப்ரோக்ராமை அவங்க கேன்சல் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சிலர் சோசியல் மீடியால போஸ்ட் போடுறாங்க. என்னுடைய பார்வை என்னன்னா, தமிழக பாஜகவை வளர்க்க யாரு வேணாலும் எந்த ஸ்டெப் வேணா எடுக்கலாம். டெல்லியில இருக்கக்கூடிய தலைவர்கள் யாரு வேணா வரலாம், அவங்க முயற்சிகள் பண்ணலாம். ஆனா கஷ்டப்பட்டு கட்சியை லோ பொசிஷன்ல இருந்து ஹை பொசிஷனுக்கு மாத்தின ஒருத்தரை பாலிடிக்ஸுக்காக விமர்சனம் பண்ணது தப்பு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் அப்படி பண்ணியிருந்தா அது தவறு அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அண்ணாமலை தான் டூ பர்சன்டேஜ் த்ரீ பர்சன்டேஜ்ல இருந்து லெவன் டுவெல் பர்சன்டேஜுக்கு கட்சியை வளர்த்தாரு. அந்த அண்ணாமலையே குறை சொல்லக்கூடாதுல்ல.
ஸோ இது வந்து ரெண்டாவது. உங்களுடைய பார்வைகளை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஐஆர்சிடிசி ஸ்கேம் விவகாரம். லாலு பிரசாத் யாதவ் வலுவா மாட்டிக்கிட்டாருங்க. ஏன்னா அவர் ரயில்வே மினிஸ்டராக இருந்தப்ப ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்தில் ரயில்வே மினிஸ்டராக அவர் இருந்தப்ப ஐஆர்சிடிசி ஹோட்டல் ஒப்பந்தம் வழங்கினதுல முறைகேடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ வந்துச்சு. என்னன்னா ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ஒப்பந்தத்தை வழங்கி மூன்று ஏக்கர் அளவுக்கு நிலம் வாங்கியிருக்காரு. பதிலுக்கு இந்தாங்க ஒப்பந்தம் நீங்க வச்சுக்கோங்க, பதிலுக்கு எனக்கு மூணு ஏக்கர் நிலத்தை மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு முறைகேடு பண்ணியிருக்காரு அப்படின்னு அவருக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு. இப்ப டெல்லி கோர்ட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, லாலு பிரசாத் யாதவ், தேஜஸ்வி யாதவ், லாலு பிரசாத் யாதவுடைய மகன் தான் தேஜஸ்வி யாதவ், ரப்ரி தேவி இவங்க தேஜஸ்வி யாதவுடைய மனைவி, இந்த மூணு பேர் இருக்காங்க பாத்தீங்களா, இந்த மூணு பேருக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை பதிவு செஞ்சிருக்காங்க டெல்லி கோர்ட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. மேலும் கோர்ட் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, தன் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி குறிப்பிட்ட நிலங்களை மகன் மற்றும் மருமகள் பேரில் மாத்திருக்காரு லாலு பிரசாத் யாதவ் அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் முதல் கட்ட விசாரணையில் தெரிவதாக கோர்ட்டு சொல்லியிருக்கு. இங்க ஸ்கேம் பண்ணதுக்கான ஆதாரங்கள் முதல் கட்ட விசாரணையில தெரிய வருது அப்படின்னு டெல்லி கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுல பெரிய டிராமா என்னன்னா, இன்னைக்கு காலையில லாலு பிரசாத் யாதவ் வாக்கிங் எல்லாம் போயிருக்காரு. ஆனா இந்த கேஸ் சம்பந்தப்பட்ட விவகாரத்தில் ஆஜராகும் போது, இன்னைக்கே மதியானத்துக்கு மேல ஆஜராகும் போது வீல் சேர்ல வந்திருக்காரு. காலையில நல்லா தான் வாக்கிங் போனீங்க, இப்ப எப்படி திடீர்னு வீல் சேர்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கொஸ்டின் கேட்கறாங்க. மாட்டு தீவன ஊழல் வழக்குல ஆல்ரெடி சிறைக்கு போனவர் தான் லாலு பிரசாத் யாதவ். இப்போ ஜாமீன்ல தான் வெளியில இருக்காரு. மெடிக்கல் சம்பந்தப்பட்ட விளக்கங்கள் கொடுத்து உடல்நல குறைவு, ஹெல்த் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் மெடிக்கல் கிரவுண்ட்ஸ்ல தான் இப்போ ஜாமீன் அவருக்கு கிடைச்சிச்சு. அதனால அவருக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை உடனே ரத்து பண்ணணும் கோர்ட்டு அப்படின்னு பாஜக டிமாண்டை முன்வைக்கிறாங்க. ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் லாலு பிரசாத் யாதவ் பீகார்ல நடத்தின ஒரு பிரச்சார பயணத்துல கலந்துகிட்டாரு, ஒரு யாத்திரையில கலந்துகிட்டாரு. அதுக்கும் பாஜக கண்டனம் தெரிவிக்கிறாங்க. லாலு பிரசாத் யாதவுக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டுகளை பதிவு செஞ்சிருக்காங்க கோர்ட்டு. அவருடைய யாத்திரையில ஸ்டாலின் கலந்துகிட்டாரு பாலிடிக்ஸ்க்காக அப்படின்னு சொல்லிட்டு இப்ப திமுகவுக்கு எதிராகவும் கண்டனங்கள் சோசியல் மீடியால பதிவு செய்யப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.